உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர் எங்கே பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, என்ன துணி போட்டிருந்தாரு, எந்த காலகட்டத்தில் பிறந்தாரு அப்படின்னு ஆதாரபூர்வமாக எந்த ஒரு சான்றும் கிடையாது. எல்லாமே வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு ஒரு குத்து மதிப்பாக தான் பேசிகிட்டு இருக்கோம். இதில் ஒரு சிலர் அவர் காவி துணி தான் போட்டிருந்தாரு, இன்னொரு பக்கம் ஒரு சிலர் இல்லை அவர் வெள்ளை துணி தான் போட்டிருந்தாரு, இன்னொரு பக்கம் சிலர் இல்லை இல்லை அவர் கருப்பு துணி தான் போட்டிருந்தாரு, கருப்பாக தான் இருந்தார் அப்படின்னுட்டு ஒரே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் கருப்பாக இருந்தாரோ சிவப்பாக இருந்தாரோ வெள்ளையாக இருந்தாரோ அது நமக்கு தெரியாது. ஆனால் திருவள்ளுவர் கடவுள் பக்தி உள்ளவராகத்தான் இருக்க முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை எழுதினார். அதில் முதல் திருக்குறளாக என்ன எழுதியிருக்காரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்ட்டு கடவுளை வாழ்த்தி பெருமைப்படுத்தி எழுதியிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுது? திருவள்ளுவர் கடவுள் பக்தி கொண்டவர் அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இதில் ஏன் திருவள்ளுவர் கருப்பாக இருந்தார், வெள்ளையாக இருந்தார், சிவப்பாக இருந்தார் அப்படின்ட்டு அடிச்சுக்கணும்? உலக பொதுமறை அப்படின்ட்டு போற்றப்படுகின்ற திருக்குறளை எழுதினவர் என்ன கலரில் இருந்தால் என்ன? இன்னைக்கு வெளிநாடுகளில் கூட திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டு படிக்கிறாங்க, அவரை பாராட்டுறாங்க. நாளைக்கு வெள்ளைக்காரன் அவருக்கு பேண்ட் சட்டை போட்டால் கூட நாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை தத்துவங்களும் அரசனுக்கு தேவையான அத்தனை வழிமுறைகளையும், அதாவது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்ட்டு திகட்ட திகட்ட நமக்கு அறிவு வழங்கியவர் திருவள்ளுவர். அவருக்கு பல ஆடைகளை அணிவிச்சு அழகு பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இதில் எதுக்கு திருவள்ளுவர் கருப்பாக இருந்தார், சிவப்பாக இருந்தார், வெள்ளையாக இருந்தான்ட்டு அடிச்சுக்கிறீங்க? இந்த மாதிரியெல்லாம் நாம் அடிச்சுக்குவோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் அந்த காலத்தில் இதுக்கும் ஒரு திருக்குறள் அவர் எழுதிட்டு போயிட்டாரு. என்னன்னு கேட்குறீங்களா? யாகவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழக்கப்பட்டு அப்படின்ட்டு ஒரு திருக்குறள் அவர் எழுதிட்டு போயிட்டாரு. இதில் அர்த்தம் என்னன்னு கேட்குறீங்களா? ஒருவன் எதை காக்காவிட்டாலும் தன்னுடைய நாவையாவது காக்க வேண்டும். இந்த திருக்குறளை படித்தவங்க தெரிஞ்சுக்கங்க. அப்படியே தெரியலன்னா தெரிஞ்சவனை கேட்டு தெரிஞ்சுக்கங்க.